வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் வேடி. நம்மளாம் வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா ஒரு கா கையில காசு இல்லை. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா ஸ்கேன் பண்ணணும்னா ஜிபே, ஃபோன்பே அப்படிலாம் இருக்கு. ஸோ இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மொபைலில் தேவையே படாதீங்க. ஸோ வெறும் சிம்பிளாக வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, கைரேகை மட்டும் இருந்தால் போதுங்க. நமக்கு ஏதாவது பொருள் வேணும்னா பொருள் வாங்கிட்டோம்னா இந்த ஸ்கேன் பண்ணால் போதும், அதுக்கான அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கும். இதுவும் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஜிபேவாக இருக்கட்டும் இல்லை ஃபோன்பேவாக இருக்கட்டும், நம்ம வந்து ஸ்கேன் பண்ணால் அது வந்து சம்டைமில் வந்து நமக்கு நெட்வொர்க் கிடைக்காது, ப்ராப்ளம் நிறைய இருக்குது. ஆனால் இங்கே வந்து வெறும் ஒரு கைரேகை மட்டும் வச்சு அதோட அமௌண்ட் வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைனாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ படத்தில் ஒரு டைலாக் இருக்குது, அதாவது சைனாவில் வந்து எதோ கண்டுபிடிக்கிறான், நம்ம ஆளுங்க எது கண்டுபிடிச்சிரா அப்படிலாம் பழமொழியில சொல்லுவானுங்க. ஆனால் வந்து இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம், இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்குது. இது நம்ம ஊரில் இருந்ததுன்னா இதில் வந்து எந்த அளவு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், இதெல்லாம் வந்து நீங்கள் வரவேற்கலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த
கைரேகை ஸ்கேன் இருந்ததுன்னா நம்மளுக்கு மொபைலே தேவைப்பட நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.